இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதற்கு முந்தைய வகுப்புல நம்ம வந்து வல்லினம் மிகும் இடம் அப்படின்னு பத்தி ரெண்டு பதிவா பார்த்தோம் இல்லைங்களா? ரெண்டு பகுதியா பார்த்தோம், ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வல்லினம் மிகா இடங்கள், ஓகேங்களா? வல்லினம் மிகா இடங்கள், ஓகேங்களா? வல்லின ஒற்றானது எங்கெங்க மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. அப்ப எங்கெங்க போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கெங்க போடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல, ஓகேங்களா? அதை பத்தி தான் நீங்க நம்ம தெரிஞ்சுக்கோம். வல்லின ஒற்றானதை மெய்யெழுத்துக்கள் எங்கெங்க போடக்கூடாது, ஓகேங்களா, அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? வல்லின எழுத்துக்கள் என்னென்ன? கசட அபர, ஓகேங்களா? இதோட ஒற்று வந்து, ஓகேங்களா, இதான வல்லின எழுத்துக்கள். இதுல சொல்லக்கூடிய இது ரெண்டும் உங்களுக்கு முதல்ல வராது அப்படின்னு சொல்லி இந்த கா சா தா பா என்று சொல்லக்கூடிய வல்லின எழுத்துக்கள் வந்து வருமொழியில வந்துச்சு அப்படின்னா, நிலைமொழியில ஒரு சில விதிகள் வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து இதோட வல்லின ஒற்றானது மிகாது. அதை பத்தி எந்தெந்த விதிகள் எங்கெங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு தெளிவா பார்க்கலாம், ஓகேங்களா? வீடியோவை முழுமையா பாருங்க. உங்க நண்பர்கள், உங்க உறவினர்கள், படிக்கிற யாரா இருந்தாலும் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து பகிருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுட்டுப்பெயர், ஓகேங்களா? சுட்டுப்பெயர் சொல்லக்கூடிய அது இது என்னும் சுட்டுப்பெயருக்கு பின்பு வல்லின எழுத்துக்கள் மிகாது, ஓகேங்களா? பாருங்க, அது செய், ஓகேங்களா? அது அப்படிங்கிறது ஒரு சுட்டு, ஓகேங்களா? சுட்டு பெயர் தானே. அது இது என்னும் சுட்டு பெயருக்கு பின் வல்லினம் மிகாதுன்னு சொல்லியாச்சு இல்லைங்களா? அது அப்படிங்கிறது ஒரு சுட்டு பெயர் வந்துடுச்சு, ஓகேங்களா? வருமொழியோட முதல்ல பாருங்க என்ன இருக்கு? ஒரு வல்லின எழுத்துக்கள், ஓகேங்களா? காசா தாப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லின எழுத்துக்கள்ல வந்திருக்கா? அப்படி வந்துச்சு அப்படின்னா இங்க இதோட ஒற்றான வல்லின எழுத்துக்கள் வந்து மிகாது. இங்க வந்து வல்லின எழுத்துக்கள் வந்து போடக்கூடாது, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இது இது கான் அப்படின்னு இருக்கு, ஓகேங்களா? இது கான் அப்படின்னு வராது, இது கான். ஏன்னா இதுங்கிறது என்னது? சுட்டுப்பெயர், ஓகேங்களா? இந்த அது இது என்னும் சுட்டுப்பெயருக்கு பின் வல்லினம் மிகாதுன்னு சொல்லியாச்சு. வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்ப வந்திருக்கு அப்படின்னா இங்க அதோட வல்லின எழுத்துக்களான ஒற்று போடக்கூடாது. அப்ப அது இது என்னும் சுட்டுப்பெயருக்கு பின் வல்லினம் மிகாது.
அடுத்து வினா பெயருக்கு பின் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? வினா பெயர் அப்படின்னு சொல்லக்கூடிய எது எவை, எது எவை அப்படின்னு சொல்லக்கூடிய வினா பெயருக்கு பின் வல்லினம் மிகாது. பாருங்க, எது கண்டாய். ஓகேங்களா? எது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வினா பெயர் வந்துருச்சு. வடுமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்களான கா சா தா ப கா வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப வந்துச்சு அப்படின்னா இதோட ஒற்றானது இங்க போடக்கூடாது. எது பிளஸ் கண்டாய், இது கண்டாய் அப்படின்னு தான் போடணும். ஓகேங்களா? அடுத்து எவை பாருங்க. எவை என்னும் வினா பெயர் வந்தா அதுக்கு பின்னாடி என்னது வல்லினம் போடக்கூடாது. எவை தவறுகள் வல்லின எழுத்து வந்திருக்கு இல்லைங்களா? அப்ப இங்க இத்து ஆனது போடக்கூடாது. எவை தவறுகள் அப்படிதான் எழுதணும். இப்ப அது இது என்னும் சுட்டுப்பெயருக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. எவை எது அப்படின்னு சொல்லக்கூடிய வினா பெயருக்கு பின்னாடி வல்லினம் மிகாது அப்படிங்கறத நினைவில் வச்சுக்கோங்கப்பா. உங்களை அடுத்து எழுவாய் தொடர். ஓகேங்களா? இந்த எழுவாய் தொடர் ஓகேங்களா வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லினமானது மிகாது. இந்த எழுவாய் தொடர் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம படிச்சிருப்போம், தொடர் இலக்கணம் படிச்சிருப்போம் இல்லைங்களா? இது தொடர் இலக்கணம். ஓகேங்களா? தொடர் இலக்கணம் பார்த்துருப்போம். அந்த தொடர் இலக்கணத்துல ஓகேங்களா, ஒரு தொடர் இலக்கணம் அப்படின்னா ஒரு சொற்கள். ஓகேங்களா? இது ஒரு சொல், இது ஒரு சொல். ஓகேங்களா? ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்கள் இணைந்து ஓகேங்களா ஒரு பொருள் தர வகையில அமைவது. ஓகேங்களா? அது வந்து ஒரு தொடர், அது ஒரு தொடர் தானே. ஓகேங்களா? அந்த தொடரானது மூன்று வகையில தொடர்பு பண்றாங்க. என்ன அப்படின்னா வச்சுக்கோங்களேன், எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று வச்சு ஓகேங்களா ஒரு தொடரானது அமைக்கப்படுகிறது. எப்படி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எழுவாய். இந்த எழுவாய் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா, ஒரு செயல் நடக்குது. அந்த செயல் வந்து எதனால நடக்குது, யாரால நடக்குது, எவையால நடக்குது அப்படின்னு நம்ம வந்து ஒரு கேள்வி எழுப்புவோம் இல்லைங்களா? அந்த கேள்விக்கு அந்த விடை தெரிஞ்சா அதுதான்ப்பா எழுவாய். ஓகேங்களா? இப்ப பாடினார் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இந்த பாடினார் அப்படிங்கிறது ஒரு ஒரு செயல் நடக்குது இல்லைங்களா? அந்த பாடினார் வந்து யார் பாடினார், எது எவை பாடினார். ஓகேங்களா? அந்த யார் பாடினார் அப்படின்னு சொல்லும் ஒரு கேள்வி எழுப்புறோம் இல்லையா? ஒரு பையன் பாடினார். ஓகேங்களா? ஒருத்தர் என்ன அதை பாடினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ஓகேங்களா, எப்ப அசோக் பாடினார் அப்படின்னு இருக்கீங்களா? அப்ப அந்த அசோக் அப்படிங்கிற யார் பாடினா, அந்த அசோக்ங்கிற ஒரு நபர் வந்து பாடி இருக்காரு இல்லைங்க. அப்ப அந்த அசோக் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னது? எழுவாய். சரிங்களா? ஒரு தொடர் வந்து எழுவதற்கு காரணமாக அமைந்த சொல் தான் என்னது? எழுவாய். இப்ப பாருங்க, குதிரை தாண்டியது அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இந்த தாண்டியது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வச்சோங்களேன், எது தாண்டியது? குதிரை தாண்டியது. அப்ப இந்த தொடரானது அமைவதற்கு எது காரணமா இருக்கு? இந்த குதிரை அப்படிங்கிற ஒரு எழுவாய் காரணமா இருக்கு. ஓகேங்களா? அப்ப இது எழுவாய். இப்ப எழுவாய்னா என்னன்னு புரிஞ்சிச்சு இல்லைங்களா? எழுவாய்ங்கிறது ஒரு தொடர் வந்து எழுவதற்கு எது காரணமா அமைஞ்சுது? ஓகேங்களா? எந்த சொல் வந்து காரணமா அமைஞ்சோ அது வந்து எழுவாய். ஓகேங்களா? அந்த தொடர் எழுவதற்கு அது காரணமா இருக்குது. ஓகேங்களா? இப்ப குதிரை தாண்டியது அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? அதுல வந்து எது தாண்டியது? குதிரை தாண்டியது. ஓகேங்களா? அப்ப அந்த குதிரை தானே இந்த தொடர் அமைவதற்கு இந்த குதிரை தானே காரணமா இருக்கு. அப்ப இதுதான் எழுவாய். பாரு, கிளி பேசும், பேசும், எது பேசும்? கிளி பேசும். ஓகேங்களா? அப்ப இந்த கிளிங்கிறது என்னது? ஒரு எழுவாய். அப்ப இந்த எழுவாய் தொடர் வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து வல்லின எழுத்துக்கள் மிகாது. ஓகேங்களா? அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப குதிரை பிளஸ் தாண்டியது, குதிரை தாண்டியது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விதிகளில் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? 3 6. ஓகேங்களா? வேற்றுமை உறுப்புகள் மொத்தம் 6 இருக்கு இல்லைங்களா? I R கு இன் அது கண். ஓகேங்களா? முதல் வேற்றுமைக்கு எட்டாம் வேற்றுமைக்கு உருவு கிடையாது, மீதி இருக்க 6க்கு உருவு இருக்கு. அதுல வரக்கூடிய 3 மற்றும் 6 இந்த வேற்றுமை விரிகள் வந்துச்சு அப்படின்னா, வேற்றுமை வந்து வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அங்க வந்து வல்லினமானது மிகாது. என்னது? மூன்றாம் வேற்றுமையும் ஆறாம் வேற்றுமையும். மூன்றாம் வேற்றுமை உருவு என்னென்ன? ஆள், ஆண், ஒடு, ஓடு அப்படின்னு சொல்லக்கூடியது 4 என்னது? மூன்றாம் வேற்றுமையோட உருபுகள். ஓகேங்களா? ஆறாம் வேற்றுமை உருபுகள் எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது, ஆது, ஆ. இது வந்து ஆறாம் வேற்றுமைக்கான உருபுகள். இதுல வந்து அது ஆதுங்கிறது வந்து ஒருமையில வரக்கூடியது, இந்த ஆங்கிறது பன்மையில வரக்கூடியது. ஓகேங்களா? ஒருமை பன்மை உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப இந்த அது ஆதுங்கிறது வந்து ஒருமையில வரும், இந்த ஆங்கிறது புரியல. ஓகேங்களா? ஆங்கிறது பன்மையில வரக்கூடியது. ஓகேங்களா? இப்ப அண்ணனோடு போ அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அண்ணனோடு, இங்க பாருங்க, இன்னு பிளஸ் ஓ, இதானா நோ. ஓகேங்களா? அப்ப ஓடு அப்படிங்கிறது வருது இல்லைங்களா? மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. அப்ப மூன்றாம் வேற்றுமை உருபு வந்ததுனால வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்து வந்திருக்கா? வந்திருக்கு. அப்ப அண்ணனோடு போ அப்படிங்கிற இடத்துல இதோட மெய்யானது இங்க மிகாது அப்படிங்கறத நான் வச்சுக்கோங்க. அடுத்து எனது சட்டை, எனது பிளஸ் ஆ அது. ஓகேங்களா? ஆறாம் வேற்றுமை உருபு வந்திருக்கா? வந்திருக்கு. வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்து வந்திருக்கா? வந்திருக்கு. அப்ப இங்க எனது சட்டை தான் வரும், எனது சட்டை வராது. இதோட ஒற்றானது இங்க போடக்கூடாது. அப்ப மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிவுகள் வந்துச்சு அப்படின்னா அங்க இந்த வல்லினமானது மிகாது அப்படின்னு நான் வச்சுக்கோங்கப்பா. அப்ப விழித்தொடர், ஓகேங்களா? விழித்தொடர் வந்துச்சு அப்படின்னா அதற்கு முன்பு வந்து இந்த வல்லின எழுத்துக்களானது மிகாது. ஓகேங்களா? இந்த விழித்தொடர் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விழி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், விழிச்சு சொல்றது. இப்ப அங்க தொலைவில் ஒருத்தர் இருக்காரு, அவர் எப்படி கூப்பிடுவோம்? இப்ப அங்க தலையில வந்து ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, டேய் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோமா? அப்ப அங்க இருக்கவங்க எப்படி கூப்பிடுவோம்? இப்ப அங்க அம்மா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அம்மா இங்க வா அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுவோமா? இங்க நம்ம நண்பன் தானா, நண்பா இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம் இல்லைங்களா? அப்ப அங்க தொலைவில் இருக்கவங்க எப்படி கூப்பிடுவோம்? அந்த ஒரு சொல்லானது மிகைப்படுத்தி விழித்து சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் அது வந்து தொடர்ல அமைஞ்சா அது விழித்தொடர். ஓகேங்களா? இப்ப பாருங்க, தந்தையே பாருங்கள், தந்தை பாருங்கள் அப்படின்னு சொல்றது நான். ஓகேங்களா? தந்தையே பாருங்கள், தந்தையே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்தையே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த விழிச்சு சொல்றோம் இல்லைங்களா? விழித்து சொல்றோம், உயர்த்தி சொல்றோம் இல்லைங்களா? அது ஏன் மகளே தா, மகளே தா அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இது சொல்றோம் இல்லைங்களா? அது வந்து விழித்தொடர். அப்படி தந்தையே, மகளே, அண்ணனே, தம்பியே அப்படின்னு சொல்லி அந்த விழி, அப்போ ஒரு சொல்ல விழிச்சு சொல்றது. ஓகேங்களா? அது வந்து விழித்தொடர். ஓகேங்களா? அந்த விழித்தொடர் எங்கெங்கெல்லாம் வருதோ வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லின எழுத்துக்கான ஒற்று மிகாது. ஓகேங்களா? இந்த ஆ ச ச ப அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லின ஒற்றானது இங்க மிகாது. ஓகேங்களா? இதோட ஒற்றானது இங்க மிகாது. தந்தையே பாருங்கள், தந்தையே பாருங்கள் அப்படியே வரும். இது போடக்கூடாது, தவறு. தந்தையே பாருங்கள், மகளே தா அப்படின்னு தான் வரும். ஓகேங்களா? இப்ப அடுத்து பாருங்க, பேரெச்சம். ஓகேங்களா? அந்த பெயரெச்சம் வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லின எழுத்துக்களானது மிகாது. நம்ம வல்லினம் மிகு இடத்துல என்ன பார்ப்போம்? இரு பெயரொட்டு. ஓகேங்களா? இரு பெயரொட்டு பெயரெச்சத்துக்கு முன்னாடி வல்லின எழுத்துக்கள் மிகுன்னு சொல்லி பார்த்தோம். ஆனா இங்க வெறும் பெயரெச்சம். ஓகேங்களா? பெயரெச்சம் தனியா வந்துச்சு அப்படின்னா அங்க அதோட வல்லினமானது மிகாது. ஓகேங்களா? அந்த பெயரெச்சம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எச்சம் அப்படின்னு நமக்கு பார்த்தோம் இல்லைங்களா? வல்லினம் மிகு இடம் பார்க்கும்போதே பார்த்தோம் இல்லைங்களா? எச்சம் அப்படின்னா ஒரு வினை சொல்லானது முழுமை பெற்றால் அது வினைமுற்று. அப்படி முழுமை பெறாமல், ஓகேங்களா, முழுமை பெறாம எஞ்சி நிற்கக்கூடியது எச்சம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அந்த எச்சமானது ரெண்டு வகைப்படும். ஒண்ணு பெயரெச்சம், இன்னொன்னு வினையெச்சம். ஓகேங்களா? ஒரு வினைச்சொல்லானது முழுமை பெறாத ஒரு வினை எச்சமானது, முழுமை பெறாத ஒரு வினை சொல்லானது, ஓகேங்களா, பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் அப்படின்னு நாங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது இன்னும் எப்படி நம்ம ஒரு ஷார்ட்டா எப்படி நாங்க வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த அ, ஓகேங்களா, ஆங்கிற எழுத்து எங்கெங்கெல்லாம் முடியுதோ அதெல்லாம் பெயரெச்சம். ஓகேங்களா? அப்படி இல்லாம உ, ஓகேங்களா, இது எங்கெங்கெல்லாம் முடியுதோ அது வினையெச்சம். அது ஒரு சில இடங்கள்ல ஈலையும் முடியலாம். ஓகேங்களா? ஊலையும் முடியலாம், ஈலையும் முடியலாம், அது வினையெச்சம். ஆள முடிஞ்சா அது பெயரெச்சம். பாருங்க, வந்த அப்படிங்கிறது ஒரு எச்சம். ஓகேங்களா? ஏன்னா இது வினை, இந்த வந்த, வந்தான் அப்படின்னு சொல்லி வந்த அப்படிங்கிறது ஒரு முற்று பெறாம, ஓகேங்களா, முழுமை பெறாம எஞ்சி நிக்கிறதுனால வந்த அப்படிங்கிறது ஒரு எச்சம். ஓகேங்களா? சிரிப்பு அப்படிங்கிறது ஒரு பெயர், பெயர் தானே. ஓகேங்களா? அப்ப அந்த சிரிப்பானது என்னது? பெயரை கொண்டு முடிஞ்சனால இது என்னாச்சு? பெயரெச்சம் அப்படின்னு மாறிடுச்சுப்பா. பார்த்த, பார்த்தான் அப்படின்னு சொல்லி முடியாம பார்த்த அப்படின்னு சொல்லி ஒரு எச்சமாக வந்திருக்கு. இந்த பையன் அப்படிங்கிறது ஒரு பெயர். ஓகேங்களா? அப்ப பார்த்த பையன் அப்படின்றது வந்து பெயரெச்சம். அப்ப இந்த பெயரெச்சம் வந்துச்சு அப்படின்னா அங்க இது எல்லாமே பாருங்க, பிளஸ் ஆ, ஆவல தானே முடிஞ்சிருக்கு. இங்க பாருங்க, இதுவும் ஆவல தானே முடிஞ்சிருக்கு. அப்ப வந்த பையன், வந்த சிரிப்பு அப்படின்னா சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? வந்த சிரிப்பு. அப்ப இதோட இச்சானது இங்க போடக்கூடாது. அப்ப பெயரெச்சம் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க அதோட ஒற்றானது மிகாது, வல்லின எழுத்துக்கள் மிகவே மிகாது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. பார்த்த பையன், பார்த்த பையனா போடுவோம் இல்ல, பார்த்த பையன் அப்படிதான் போடணும். ஓகேங்களா? அப்ப விழித்தொடர் வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லினம் மிகாது, பெயரெச்சம் வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, இரண்டாம் வேற்றுமை தொகை. ஓகேங்களா? தொகை அப்படின்னா நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம்? தொகைனா மறைந்து வருதல். ஓகேங்களா? தொக்குதல். ஓகேங்களா? தொகை அப்படின்னா தொக்குதல் அப்படின்னா மறைஞ்சு வருது. ஓகேங்களா? எது மறைஞ்சு வருது? இரண்டாம் வேற்றுமை. ஓகேங்களா? இரண்டாம் வேற்றுமை உருபானது இங்க மறைஞ்சு வருது. இரண்டாம் வேற்றுமை உருபு என்னது? ஐ. ஐ தானே இரண்டாம் வேற்றுமை உருபு. அந்த ஐயானது எங்கெங்கெல்லாம் மறைஞ்சு வந்திருக்கோ அங்க அதோட வல்லின எழுத்துக்கள் மிகாது. ஓகேங்களா? நாடு கண்டான், இதை எப்படி சொல்லுவாங்க?
நாட்டை கண்டான் அப்படின்னு இருக்குப்பா. ஓகேங்களா? இங்க அதோட நாட்டைங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருவு இல்லைங்களா? அது வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அங்க அதோட வல்லினமானது மிகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வல்லினம் மிகும் இடத்துல பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப அது மிகுந்து வராம மறைந்து இங்க வந்து, ஓகேங்களா, அது வெளிப்படையா வராம இங்க மறைந்து தொக்கி, அதாவது தொகை, ஓகேங்களா, மறைந்து வந்திருக்கு. அதனால இங்க என்னது வல்லின எழுத்துக்கள் மிகாது. ஓகேங்களா? இதோட வல்லினமானது இங்க மிகாது. ஓகேங்களா? இப்ப கூடு கண்டான் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இது எப்படி எழுதலாம்? கூடு கண்டான் வராதுப்பா, கூடு கட்டினான் வரும். கூடு கட்டினான். ஓகேங்களா? ஓகேங்களா? கூடு கட்டினான் அப்படி எது போயிடலாம்? கூட்டை கட்டினான், இப்படிதான் எழுதணும். ஓகேங்களா? அப்ப அந்த கூட்டை கட்டினான், இந்த ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்தனால இங்க வல்லினம் மிகும். அப்படி வெளிப்படையா வராம இங்க மறைந்து வந்திருக்கு, அதனால இங்க என்னது வல்லினமானது மிகாது. அப்ப இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வராம மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லின எழுத்துக்கள் மிகாது. ஓகேங்களா? இது மட்டும் நான் வச்சுக்கோங்க. அடுத்து படி. படி என்று முடியும் வினையெச்சம். நான் இப்பதான் பார்த்தோம் பெயரெச்சம் பார்த்தீங்களா, அதோட வினையெச்சம். ஓகேங்களா? ஒரு எச்சமானது வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். ஓகேங்களா? அங்க வினையெச்சமானது எதனா படி என்று முடியும் வினையெச்சம் மட்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, படி எல்லா வினையெச்சமும் இல்ல, படி அப்படின்னு சொல்லக்கூடிய வினையெச்சம். இந்த படிங்கிறத பாரு எதுல முடிஞ்சிருக்கு? ஈல முடிஞ்சிருக்கா? அப்ப அந்த ஊ ஈ அந்த இறுதியில முடிஞ்சா அது என்னது வினையெச்சம் சொல்லலாம். அப்ப அந்த படி என்று சொல்லக்கூடிய, ஓகேங்களா, அந்த வினையெச்சமானது, ஓகேங்களா, படி என்று முடிய வினையெச்சம் வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லின எழுத்துக்கள் மிகாது. பாருங்க, வரும்படி, பெரும்படி அப்படின்னு சொல்லி எல்லாமே படியில முடியுதுங்களா? அப்படி படியில முடிஞ்சு அப்படின்னா வச்சுக்கோங்களேன், வரும்படி சொன்னார். ஓகேங்களா? இது வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்ப இதோட ஒற்றானது இங்க என்னது மிகாது அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்கப்பா. பெரும்படி கூறினார். அப்ப இங்க இதோட ஒற்றானது இங்க வராது. ஓகேங்களா? அப்ப படி என்ன முடியும் வினையெச்சம் வந்துச்சு அப்படின்னா அங்க இதோட ஒற்றானது மிகாது. வரும்படி சொன்னார், வரும்படிங்கிறது எச்சம். ஓகேங்களா? சொன்னார், ஒரு இடத்த சொல்லிட்டு இருக்காரு. ஓகேங்களா? சொன்னார் அப்படின்னு ஒரு செயல் நடைபெறுது இல்லைங்களா? அப்ப இது வந்து செயல்னா வினை தானே. அப்ப இந்த வினையை கொண்டு முடிச்சதுனால இது என்னது வினையெச்சம் ஆயிடுச்சு.
பெரும்படி கூறினார், கூறுகிறார், கூறினார். அது வந்து கூறினார் அப்படிங்கிறது என்னது? ஒரு செயல். ஓகேங்களா? இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கல, ஓகேங்களா? சொன்னார், கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்களா? அப்படி அது வந்து ஒரு செயல். அப்ப அது வந்து செயல்னா வினை. ஓகேங்களா? அப்ப இந்த வினையை கொண்டு இந்த எச்சமானது முடிஞ்சிருக்கனால இது என்னது? வினையெச்சம் அப்படின்னு வந்துருச்சு. ஓகேங்களா? அப்ப வினையெச்சம் வந்து படி என்னும் முடியும் வினையெச்சம் எங்கெங்கெல்லாம் வந்திருக்கோ அங்கங்கெல்லாம் இந்த வல்லின எழுத்துக்களானது மிகாது. ஓகேங்களா? அப்ப விரித்தொடர் வந்துச்சுன்னா அங்க வல்லின எழுத்துக்கள் மிகாது. பெயரெச்சம் வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லின எழுத்துக்கள் மிகாது. ஓகேங்களா? இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து மறைந்து வந்தால், ஓகேங்களா, இரண்டாம் வேற்றுமை தொகை, ஓகேங்களா, இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அங்க வல்லினம் மிகாது. வெளிப்படையா வந்துச்சுன்னா அங்க மிகும். ஓகேங்களா? மறைந்து வந்துச்சுன்னா அங்க மிகாது. படி என்று முடியும் வினையெச்சம், ஓகேங்களா, வினையெச்சத்துல படி என்று சொல்லக்கூடிய முடியும் வினையெச்சத்துல மட்டும் வல்லின எழுத்துக்களானது மிகாது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.